இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். நம்ம ஆதி, அதுக்கடுத்து ஆதியோட மகன் 2 பேருமே வந்து ஒரே நாளே பிறந்த நாள் வந்து கொண்டாடுறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ஆதியோட பையன் இருக்கார்ல, அவர் வந்து ஆதிக்கு வந்து பழசெல்லாம் ஞாபகப்படுத்துகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறோமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து நம்ம ஆதி இருக்கார்ல, ஆதி வந்து அந்த ஆஃபீஸ் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு வெளியில் வர்ற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நம்ம வித்ரா இருந்து சொல்கிறாங்க, ஆதி இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் தான் உனக்கு கேக் கட்டிங் இருக்குது, நீ வந்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன எனக்கு இதெல்லாம் தேவையா, நானே என் பிறந்த நாளை வந்து மறந்துட்டேன், அப்படி இருக்கும்போது எனக்காக இப்படியெல்லாம் பண்ணுறது வந்து அவசியமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் என்ன சொல்லிக்கிட்டு இருக்க, நீ வந்து என்னோடய வாழ்க்கையில் வந்து எவ்வளோ முக்கியமான ஆள் தெரியுமா, நான் வந்து உனக்கு இதெல்லாம் பண்ணி தான் ஆகணும், ஒழுங்கா என் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து வீட்டுக்கு கூட்டு வர மாதிரி காட்டுறாங்க. இங்கிட்டு பார்த்தா ஆதியோட பையன் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு சந்தோஷமாக வந்துக்கிட்டு இருக்கான். வந்தவொடனே எனக்கு கேக் கட் பண்ணலாம், சாக்லேட் சாப்பிட்லாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக வந்து வீட்டுக்கு வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வந்தவொடனே அம்மா நான் வந்து கேக் கட் பண்ணணும், எனக்கு வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டேய் அவசரப்படாதடா, ஃபஸ்ட்டு ரெடி ஆகிக்கிடுவோம், அதுக்கடுத்து கேக் கட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. சரின்னு சொல்லிட்டு கேக் கட் பண்ணுறதுக்கு இவங்க வந்து இங்கே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தா ஆதிக்கு வந்து கேக் கட் பண்ணுறதுக்கு அவங்க ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே வந்து ஒரே நேரத்தில் வந்து கேக் கட் பண்ணுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்து நம்ம இவங்க இருக்காங்கல்ல, ஆதியோட பையன் இருக்கான்ல, அவன் வந்துக்கிட்டு கேக் கட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து அவங்க அம்மாவுக்கு ஊட்டி விட்டுட்டு அதுக்கடுத்து எல்லாத்துக்குமே ஊட்டி விட்றான். ஊட்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க அந்த இடத்துல கை தட்டி சந்தோஷமாக இருக்காங்க. இங்கிட்டு பார்த்துக்கிட்டோம்னா நம்ம ஆதி இருக்கார்ல, ஆதி வந்து கேக்கெல்லாம் கட் பண்ணி நம்ம மித்ராக்கெல்லாம் ஊட்டி விடுற மாதிரி காட்டுறாங்க. மித்ரா வந்து அந்த இடத்துல ஒரு கிஃப்ட்டு வந்து ப்ரெசென்ட் பண்ணுறாங்க. என்னோடய பாச தலைவனுக்கு நான் வந்து இந்த கிஃப்ட்டை வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கையில் மோதிரமெல்லாம் போட்டு விடுற மாதிரி காட்டுறாங்க. மோதிரத்தை வந்து ஆதி வந்து ஒரு 2-3 செகண்ட் அப்படியே மெய் மறந்து பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. இந்த பக்கம் பார்த்தா நம்ம ஆதியோட பையன் இருக்கான்ல, அவன் வந்து ஐயோ மறந்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நம்ம பாரதிக்கு வந்து கேக் ஊட்டி விடுறாங்க. அப்போ வந்து லட்சுமி வந்து கேட்குறாங்க, டேய் என்னடா ஆல்ரெடி தான் உங்கள் அம்மாவுக்கு கேக்கு ஊட்டி விட்டேல, மறுபடியும் திருப்பி எதுக்கு கேக்கு ஊட்டி விட்டுக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு ஊட்டி விட்டது எங்கள் அப்பாவுக்கு, இப்போ தான் எங்கள் அம்மாவுக்கு ஊட்டி விட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அங்கே பார்த்தா ஆதி வந்து செலிப்ரேட் பண்ணவருக்கு வந்து திடீர்னு வந்து நெஞ்சு படபடன்னு அடிக்க ஆரம்பிச்சிருது. நம்ம ஆதியோட பையன் வந்து அப்பா கேக்கு ஊட்டி விட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவருக்கு அந்த மாதிரி வர்ற மாதிரி காட்டுறாங்க. அவர் அந்த இடத்துல நெஞ்சை பிடிச்சிக்கிட்டு எதையோ நினச்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. மித்ரா வந்து அதை நோட் பண்ணிவிட்டு, அது என்னாச்சு, எதுக்கு ஒரு மாதிரி இருக்க, எதுவும் பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லை ஒன்றும் இல்லை, திடீர்னு நெஞ்சு வந்து ஒரு மாதிரி படபடன்னு அடிக்க ஆரம்பிச்சிருச்சு, வேறு ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அப்படியா வேறு எதுவும் ஒன்றும் இல்லை, டாக்டர் எதுவும் போகணுமா, செக் பண்ணுவோமா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லை எனக்கு இது அப்பப்போ வர்றது தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஆல்ரெடி வந்து இது முன்னாடி வந்தப்போ நான் டாக்டரை போய் செக் பண்ணியிருக்கேன், அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி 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 வாங்க சாப்பிடுவோன்னு சொல்லிட்டு அவங்க அந்த இடத்துலேருந்து போயிடுறாங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம ஆதியோட பையன் வந்து அவங்க அப்பா ஞாபகப்படுத்தினோடனே அவங்க மனசு வந்து கஷ்டமாயிடுது. உடனே பாட்டி வந்து சொல்கிறாங்க, இந்த நேரத்தில் ஆதி மட்டும் இருந்திருந்தால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், அவங்க அப்பாவுக்கும் மகனுக்கும் ஒரே நாள் பிறந்த நாள் வந்திருக்கு, அப்படி இருக்கும்போது ஒரே மாதிரி கொண்டாடி இருக்கலாம் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. பாட்டி நீங்கள் சும்மா இருக்க மாட்டீங்களா? இப்போ எதுக்கு தேவையில்லாமல் வந்து அவரெல்லாம் ஞாபகப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க? அவரை நான் வாழ்க்கையிலே வந்து மறக்க நினச்சிக்கிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது எப்படி நீங்கள் வந்து அவரை பற்றி பேசலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏ பாரதி, என்னடி பேசிக்கிட்டு இருக்க? எல்லாம் உன் பையனால தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என் பையன் என்ன பண்ணான்? நீங்கள் தான் வந்து அவரை பற்றி தேவையில்லாமல் வந்து இப்போ ஞாபகப்படுத்துனீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாரதி வந்து சொல்கிறாங்க. ஏய் கூறுகட்டவளே, உன் பையன் வேறு ஏதாவது ஒரு நாளில் பிறந்திருந்தா கூட நம்ம வந்து அதை கடந்து போயிருக்கலாம். அவன் பிறந்த நாள் எது? ஆதியோட பிறந்த நாளும் அவனோட பிறந்த நாளும் ஒரே நாளில் இருக்குது. ரெண்டு பேருமே ஒரே நாளில் வந்து பிறந்து தொலைச்சிட்டாங்க. என்ன பண்ணுறது? மித்த நாளில் வந்து ஆதியை பற்றி பேசாமல் இருந்தாலும் அந்த பிறந்த நாள் அப்போனாலும் ஆதியை பற்றி பேசி தான் ஆகணும், ஆதியோட ஞாபகம் வந்து தான் ஆகுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதை கேட்ட உடனே பாரதி வந்து அந்த இடத்துல நின்றுட்டு அப்படியே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க ஆதியை பற்றி. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.